நண்பர்களே, நவம்பர் மாதம் 27ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது இரவு 8 மணி. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக விசாரிக்கப்பட்ட போதிலும் இங்கிலாந்திலே தஞ்சம் கோரியிருக்கின்ற ஒருவர் தொடர்பாக இங்கிலாந்து பத்திரிகைகள் தற்பொழுது தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. இலங்கையில் 269 பேரை கொன்ற குண்டு வெடிப்பு தொடர்பாக விசாரிக்கப்பட்ட ஒருவர் தனது அசல் அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இங்கிலாந்திலே தஞ்சம் கோரியிருக்கிறார் என்பதுதான் தற்பொழுது இங்கே பிரிட்டிஷ் பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. எல்லா பத்திரிகைகளும் பெயர் குறிப்பிட அனுமதிக்கப்படாத அந்த நபர் 6 பிரித்தானியர்களை கொன்றார் என்று இந்த பத்திரிகைகள் எழுதியிருக்கின்றன. 2019 ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரிலே இலங்கையில் கைது செய்யப்பட்டார். 2022 பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் இலங்கையை விட்டு வெளியேறினார். 2022 செப்டம்பரில் இங்கே அகதி தஞ்சம் கோருவதற்காக இங்கிலாந்து கடற்கரைக்கு வந்தார் என்று எழுதியிருக்கின்றன பத்திரிகைகள். இங்கிலாந்து கடற்கரை என்றால் அவர் பிரான்ஸ்ல இருந்து கலையில இருந்து போட்டில் இங்கே வந்திருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அவர் நாடு திரும்பினால் துன்புறுத்தலுக்கு அஞ்சுவதாக இங்கே குடியேற்ற தீர்ப்பாயத்திடம் கூறியிருக்கிறார். ஆனால் தனக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அவர் மறுத்திருக்கிறார். என்னென்னா, ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் தான் நேரடியாக இடம்பெறவில்லை என்பதை அவர் மறுத்து தான் இந்த அகதி கோரிக்கையை லண்டனிலே வைத்திருக்கிறார். தனக்கும் தனது மனைவிக்கும் அவர் அளித்த புகலிட கோரிக்கை இங்கே உள்துறை அலுவலகத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மேல்குடியேற்ற மேல் நீதிமன்றத்திலே அந்த முடிவுக்கு எதிராக அவர் மேல்முறையீடு செய்து வெற்றி பெற்றார். ஆனால் தற்பொழுது அவருடைய வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும் என்று இங்கே லண்டனில் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மேல் நீதிமன்றம் கூறிய விஷயம் என்னன்னா, இந்த இலங்கையர் தான் சார்பாகவும் தனது மனைவி சார்பாகவும் பாதுகாப்பு கோரி விண்ணப்பித்திருந்தார். ஆகவே நாங்கள் அதை அனுமதிக்கிறோம் என்று மேல் நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. ஏப்ரல் 21, 2019 அன்று இலங்கையில் நடந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக ஜனவரி 5, 2022 அன்று அவர் இலங்கையிலே கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிறகு கணிசமாக போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்ததன் பேரில் அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் கையெழுத்திட வேண்டும் அறிக்கையிடல் நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாகவும் அவர் தெரிவிக்கிறார். ஆனால் லஞ்சம் கொடுத்து அவர் வெளியில வந்துட்டார். செப்டம்பர் 2, 2022 அன்று இலங்கையிலிருந்து இங்கிலாந்துக்கு புறப்பட்டார் என்று அவருடைய அகதி கோரிக்கையில் எழுதப்பட்டிருக்கிறது.
அதற்கு பிறகு செப்டம்பர் 15, 2022 அன்று இலங்கையிலே அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதாக அவர் தன்னுடைய அகதி கோரிக்கை தொடர்பான வழக்கிலே குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் உள்ள அவரது குடும்ப வீட்டுக்கு போலீசார் போனதாகவும் இலங்கைக்கு போனால் துன்புறுத்தலுக்கு ஆளாக நேரிடும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையை விட்டு வெளியேறிய பிறகுதான் இந்த கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த இலங்கையர் வாதிட்டிருக்கின்றார். துணை மேல் நீதிமன்ற நீதிபதி கிளேர் ஃபன்ஸ் இந்த அசல் விசாரணையில் தவறுகள் நடந்துள்ளதாகவும் கைது வாரண்டை தொடர்ந்து அந்த நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் முந்தைய நீதிபதிகள் யாரும் தங்கள் அணுகுமுறையில் பாரபட்சமாக நடந்து கொள்ளவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஆனால் அவருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அகதி அந்தஸ்தை கொடுத்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் அவர் விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக இங்குள்ளவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் இலங்கையில் எழுப்பப்பட்டு வருகின்றன. அதாவது வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களை சென்று பிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தற்பொழுது வலுப்பெற்று வருகின்றன. இந்த குண்டுவெடிப்புகளில் இங்கிலாந்து, டென்மார்க், போர்த்துகல், INDIA, Turkey, Australia, Netherlands, Japan, Switzerland, Spain, Bangladesh, America மற்றும் சீனாவை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லது காயமடைந்தார்கள். இந்த தாக்குதலில் 38 வெளிநாட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கொழும்பில் உள்ள ஷங்கரிலா ஹோட்டலில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் இறந்த பிரிட்டன் நாட்டவர்களில் அனிதா நிகல்சன் 42 வயது மற்றும் அவரது குழந்தைகள் அலெக்சாண்டர் 14 வயது மற்றும் அனாபெல் 11 வயது ஆகியோர் அடங்குவர். ஆகவே இங்கே உள்ள நீதிமன்றம் இவரை ஒரு குற்றவாளியாக தற்பொழுது விசாரித்து வருகிறது. ஐடி இயக்குனர் லொரைன் கேம்பல், ஓய்வு பெற்ற தீயணைப்பு வீரர் வில் ஹாரோஃப் மற்றும் அவரது மனைவி டாக்டர் சாலி பிரெட்லி ஆகியோரும் சினமன் கிராண்ட் ஹோட்டலில் நடந்த குண்டுவெடிப்பில் இறந்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடைய 8 தற்கொலை குண்டுதாரிகள் இருந்ததாக நம்பப்படுகிறது என்று பிரிட்டிஷ் பத்திரிகைகள் எழுதுகின்றன. இலங்கை காவல்துறை அவர்கள் தேசிய தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் என்று நம்புவதாக பிரிட்டிஷ் பத்திரிகைகள் எழுதுகின்றன. தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்ற இஸ்லாமிய அரசு அமெரிக்கா தலைமையிலான கூட்டணியின் உறுப்பினர்கள் மற்றும் இலங்கையில் உள்ள கிறிஸ்தவர்கள் குறிவைக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பாக உண்மை ஆணைக்குழு விசாரணை செய்ய வேண்டிய தேவையை அலட்சியம் செய்ய முடியாது என்று இலங்கையிலே பிரபல்யமான ஆய்வாளர் எழுத்தாளர் ஜெஹான் பெரேரா குறிப்பிடும் பொழுது, ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களும் அவற்றின் விளைவுகளும் உத்தேச உண்மை கண்டறியும் ஆணைக்குழுவின் ஆணையும் அங்கமாக இருக்க போவதில்லை என்று அவர் நம்பிக்கையினத்தை வெளிப்படுத்துகிறார்.
ஈஸ்டர் தாக்குதல்களை உண்மை கண்டறியும் ஆணைக்குழு விசாரணை செய்ய வேண்டிய தேவையை அலட்சியம் செய்ய முடியாது என்றும் ஜெஹான் பெரேரா குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் என்ன நடந்தது என்ற உண்மை தொடர்ந்து தொடர்ந்து மூடி மறைக்கப்படுகிறது. இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதற்கான நோக்கமும் அதன் பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்பதும் இன்று வரை புதிராகவே இருந்து வருகிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வழமைக்கு மாறாக அரசியல் நிகழ்ச்சி திட்டத்துக்காக கிறிஸ்தவ பக்தர்கள் பலிக்கடாவாக்கப்பட்டார்கள் என்ற நம்பிக்கையின் காரணமாகத்தான் இந்த உண்மையை கண்டறிந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்பதில் கார்டினல் மல்கம் ரஞ்சித் உறுதியாக இருக்கிறார் என்று தோன்றுகிறது என்று ஜெஹான் பெரேரா சொல்கின்றார். இறந்து போனவர்களினால் நீதி கோரி குரல் எழுப்ப முடியாது. அதனால் உண்மையை கண்டறிய வேண்டியது உயிருடன் இருப்பவர்களின் கடமை. கடந்த காலங்களில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய நிகழ்வுகளை விசாரணை செய்வதற்கு உண்மை கண்டறியும் ஆணைக்குழுக்களுக்கு உலகளாவிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதற்கான காரணங்கள் இது ஒன்று. பொறுப்பு கூறலுக்கும் நீதிக்குமான ஒருங்கிணைந்து பணியாற்றுவதற்கு பதிலாக அரசாங்க அரசியல்வாதிகள் இதுவரை ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறுவதை உறுதி செய்வதில் கொஞ்சமேனும் அக்கறை காட்டவில்லை. துரதிருஷ்டவசமாக இது தற்போதைய பொருளாதார நெருக்கடியை பொறுத்தவரையிலும் கூட வேறுபட்டதாக இல்லை. பொருளாதார நெருக்கடி எவ்வாறு உருவானது என்பதை ஆராய்ந்து அந்த நெருக்கடியை கையாள தவறிய அரசாங்கத்தின் தவறுகளுக்கு பொறுப்பு கூற வைப்பதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதாக தெரியவில்லை. பொருளாதாரத்தை சீர்குலைத்தவர்கள் தொடர்ந்தும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று இருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க இந்த விஷயம் தொடர்பாக உப்புச்சப்பில்லாமல் நடந்து கொண்டார். பாதிக்கப்பட்ட சகலருக்கும் நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். ஆகவே கடந்த காலத்தில் இந்த விசாரணைகள் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் உண்மையை கண்டறியுமா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதைத்தான் எதிர்பார்த்து கிறிஸ்தவ மக்கள் காத்திருக்கிறார்கள். மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம் நண்பர்களே.